அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 2 தேர்வில் கேட்கப்பட்ட முக்கியமான வினாக்கள் பகுதி 3 பார்க்கலாம். கேள்வி 21, சைவ குறவர்கள் எண்ணிக்கை. விடை 4. கேள்வி 22, 4 கூற்று கொடுத்துருக்குறாங்க, எதெல்லாம் சரி என்பதாக கேட்டிருக்கிறாங்க. கூற்று 1, திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருமுனைப்பாடி திருவாமூர். கூற்று 2, திருஞான சம்பந்தரால் அப்பர் என அழைக்கப்பட்டார். கூற்று 3, தாண்டகவேந்தர் என அழைக்கப்படுகிறார். கூற்று 4, ஆளுடை அரசு, வாகீசர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசு. நான்கும் சரி. கேள்வி எண் 23, பாரதத்தாயின் துயரை விளக்கும் பாரதியாருடைய பாடல். விடை பாஞ்சாலி சபதம். கேள்வி எண் 24, அழகிய சொக்கநாத புலவர் பிறந்த ஊர். விடை தச்சநல்லூர். கேள்வி எண் 25, வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்டுள்ள நூல். விடை பாஞ்சாலி சபதம். கேள்வி எண் 26, அதாவது காவடி சிந்தின் தந்தை. விடை அண்ணாமலையார். கேள்வி எண் 27, குறுந்தொகை அடியளவு. விடை 4 அடி முதல் 8 அடி வரை. கேள்வி எண் 28, தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் யாரை பாராட்டுகிறார்? விடை சீத்தலை சாத்தனார். கேள்வி எண் 29, சரியான அறிஞர் பொருளை தேர்வு செய்க. அதாவது பாசவர் வெற்றிலை விற்பவர், இதுதான் சரியான அறிஞர் பொருள். கேள்வி எண் 30, பொன்னும் துகிலும் முத்தும் மணியும் மாமலை பைந்த காமரு மணியும் இடம்பெற்றுள்ள நூல். அதாவது புறநானூறு.